ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்கள். ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 31/10/2025. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன் சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவார்கள். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினம் எதிலும் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இன்னல்கள் குறையும், மதிப்பு கிடைக்கும், மகிழ்ச்சியான நாள். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். கவனத்தோடு இருக்கவும். வெளிர் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விவேகத்துடன் பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியம். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகளால் மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லலாம். எல்லா விதத்திலையும் அமைதியாகவும் மகிழ்ச்சியோடும் இருப்பீர்கள். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் கிடைக்கும். ஆனாலும் பொறுமையோடு செயல்பட வேண்டும். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு இருப்பீங்க. விதண்டாவாத பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பண நெருக்கடிகள் குறையும். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சக ராசி அன்பர்கள் இன்றைய தினம் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவது, சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்வது, அதிரடியான ஒரு முடிவை எடுப்பீர்கள். எதிலும் பொறுமை வேண்டும். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உண்டு. உயர் பதவியில் இருப்பவர்கள் தொடர்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கமிஷன் வகையில் ஆதாயம். இளம் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களுக்கு பயணங்களால் ஆதாயம். குழப்பங்கள் விலகக்கூடிய நாள் இன்று. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். ஊதா நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உறவுகள் பற்றிய புரிதல் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனமாக இருக்க வேண்டும். இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் குழந்தைகளால் அலைச்சல் ஏற்படும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் உண்டு. வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். நல்ல பக்குவம் அனுபவம் ஏற்படும். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.